அரசியல் வேட்டை, அரசியல் சேட்டை, வேட்டையா சேட்டையா அப்படின்னு பார்த்துருவோம். ஏன்னா அரசியலுங்கிறது வேட்டையாகவும் இருக்கு, சேட்டையாகவும் இருக்கு. கடந்த முறை நீங்க சும்மா இல்லாம ஒரு ஹிண்ட்டை வேற கொடுத்து விட்டீங்க. இவர் அமெரிக்கா மேட்டரை பேசுவாரு, அமெரிக்கால இருந்து வந்திருக்காரு, அமெரிக்கால இருந்து வந்ததுனால அமெரிக்கா பத்தி நம்மளே பேசுறோமே, இருந்தாலும் அமெரிக்காவில் இருந்து, வாஷிங்டனில் இருந்து நம்ம புதிய தலைமுறை இந்த பெரிய பெரிய சேனல்லாம் லைவ் கொடுப்பாங்களே,
ம். அமெரிக்காவில தான் வந்திருக்கிறாரு அவரு. அமெரிக்காவில் இருந்து நேரடி ஒளிபரப்பு. அ.
ம்.
சொல்லுங்க சிவா, வாஷிங்டனிலிருந்து முடிக்கும் போது ஒளிப்பதிவாளர் சிவனுடன் ரமேஷுடன் வாஷிங்டனிலிருந்து சிவா வாஷிங்டனிலிருந்து பேசுவாரு.
அ. அ. ரமேஷுடன் அப்படிலாம் இப்ப நேரடியாக பண்றோம். அவரே அவரே கூட்டு வந்துட்டோம்.
ஆமா ஆமா, அவரே அமெரிக்கால இருந்தே கூட்டு வந்துட்டோம்.
அ.
பாப்பா அவரு trump முதல் முறை தேர்ந்தெடுத்தப்பே எனக்கு பேட்டி கொடுத்தாரு.
ம்.
அப்போ லிபர்ட்டியில் இருக்கும்போது பேட்டி கொடுத்தாரு.
ம்.
அமெரிக்கா வாசியா மட்டும் இல்லாம ஒரு ஜனநாயக கட்சியினுடைய இதாக இருந்தார். வந்துடக்கூடாது அப்படின்னாரு. பட் trump தான் வெற்றி பெற்றாரு. சரி, இப்போ trump ம சமாதானத்தை விரும்புறாரு, நோபல் பரிசு எனக்கு வேணும்னு நினைக்கிறாரு. அமெரிக்கானா அவரே அவரே கேட்கிறாரு, எனக்கு கொடுங்களேன் ப்ளீஸ், ஏன்னா நான் எல்லா சண்டையும் நிப்பாட்டி வச்சிட்டேன்.
அவரே அவரே கேட்கிறாரு. ஆமா. இந்தியா பாகிஸ்தான் வரணும் தான் நிப்பாட்டி இருக்கேன்.
அவர் தான் நிப்பாட்டி முப்பத்தி மூணு முறை சொல்லிட்டாரு.
ஆமா. அதே மாதிரி வந்து
ராகுல் காந்தி அதை அறுபத்தி ஆறு முறை கோட் பண்ணி கேட்டாரு.
அத அதை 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 இந்தியா ஒத்துக்கல.
ஆமா, இந்தியா இந்தியா ஒத்துக்கல அப்படிங்கிறத
இப்ப
ஆ.
அது ஒப்புக்கொள்ளவில்லை என்று நான் சொல்லவில்லை, ஆனால் நாங்கள் நிறுத்தினோம் என்பதை அவர் கிட்டத்தட்ட அப்படிதானே இருக்கு.
என்ன திடீர்னு கமலஹாசன் மாதிரி பேச ஆரம்பிச்சு.
trump நிறுத்தினேன்னு சொல்றாருங்க, ராகுல் காந்தி trump நிறுத்தினாரான்னு கேட்கிறாருங்க. நீங்க தாங்க மோடி என்ன சொல்லணும், யார் அந்த trump, ஏன் நாட்டு போற நிப்பாட்டு யாரு அப்படின்னு கேட்டா ஓகே, பதில் சொல்லாம நீ வந்து தேச துரோகியான்னு கேட்டா என்ன அர்த்தம்?
இல்ல அதுல என்ன கொடுமைன்னா,
அது மட்டுமல்ல அது மட்டும் இல்ல, அந்த பே- அந்த வார் நடந்துகிட்டு இருக்கும்போது அடுத்த நாள் காலை வந்து பாகிஸ்தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர் முனீரை கூப்பிட்டு டின்னர் கொடுக்குறாரு.
ஆமா, ம்
இது எவ்வளவு பெரிய அவமானம் இந்தியாவிற்கு. அது மட்டும் இல்ல, ராகுல் காந்தி பார்லிமெண்ட்ல கேட்கும் போது யாராச்சும் டிஃபென்ஸ் மினிஸ்டரோ எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரோ பிரைம் மினிஸ்டரோ எந்திரிச்சு அல்லது யாராச்சும் எந்திரிச்சு அது த- தவறு நடக்கல அப்படின்னு சொல்லவே இல்லை.
ம்
இந்த நிமிடம் வரைக்கும் அவங்க வந்து அமெரிக்கா எதிர்த்து ஒரு குரலும் கொடுக்கல.
ம்
அது டேரிஃப் இஷ்யூல ஆரம்பிச்சு இந்த வார் இஷ்யூ வரைக்கும். அதான் ராகுல் காந்தி திருப்பி திருப்பி கேட்கிறாரு. ஏன்னா Twitter ல வந்துருச்சு எல்லாமே. இப்போ வந்து பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் வந்து நீண்ட பேட்டிகள் தரவதில்லை யாரும்.
ம்
ஆனால் Twitter ல ரெண்டு வரி போட்டுருவாங்க, I stop the வார் அப்படின்னு சொல்லிட்டாரு பல முறை Trump. They said thirty four டைம்ஸ்ங்கிறாங்கல்ல, அவர் பல தடவை பேட்டியும் சொல்லிட்டாரு, yes I I spoke to them அப்படிங்கிறாரு.
ம்
அவர் ஏன் திருப்பி திருப்பி சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இது தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சி இங்க
இல்லைங்க, அவர் எக்ஸ் தளத்துல போட்ட அன்னைக்கு தானேங்க போர் நின்னுச்சு.
இல்ல நான்
நின்னுச்சுங்க.
நான் தான் எப்பா இந்த கமர்ஷியல் இஷ்யூலாம் பிரச்சனையாகும்பா, வணிக விஷயம்லாம் நிப்பாட்டுங்க அப்படி.
அது அது உண்மைதான். அது ஒண்ணும் தேவையில்லாம கான்ட்ரவர்சி போய் முடிஞ்சிருக்கும்.
இல்ல இல்ல என்னன்னா அவங்க தான் கெஞ்சி கேட்கறாங்கல்ல, விட்டுருங்க இதோட அப்படின்னா திரும்பி திரும்பி முப்பத்தி மூணு தடவை ஒரு மனுஷன் சொல்றது, நாங்களே இங்க சொல்லிதான் வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம், நிப்பாட்டுங்கன்னா கேட்க மாட்டேன்.
ம்
இப்ப என்ன பண்றாருன்னா,
எனக்கு இந்த வடிவில் ஒரு ஜோக்கு, டேய் அண்ணன் போய் மிரட்டுவேன், நீங்க இங்கே இருந்துங்க பயந்துருவோம் அப்படின்ட்டு, அண்ணே நீ கூப்பிட்டா தெய்வமே, அங்கிருந்து தெய்வமே
விடுங்க தெய்வமே, விடுங்க தெய்வமே.
சரி, அது மட்டும் இல்லைங்க ஜீவா, கடந்த ஒரு மூன்று மாதங்களாக அவர் டேரிஃப் போட்டார் இல்லைங்களா?
பாத்தியா?
டேரிஃப் போட்ட பிறகு வந்து குறிப்பா உலக பொருளாதாரம், அமெரிக்க பொருள், இந்திய பொருளாதாரம் வந்து ட்ரில்லியன் டாலர் வந்து டவுன் ஆயிடுச்சு ஒரே நாள்ல, ஒரே நாள்ல. அப்போ வந்து என்டையர் வேர்ல்டு ஷாக் ஆயிடுச்சு, டேரிஃப் இப்படி போட்டாருன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம இங்கிலீஷ் அழகா சொல்றாங்க, லாஜிஸ்டிக்ஸ் பாதிக்கப்பட்டுரும், சப்ளை செயின் பாதிக்கப்பட்டுன்னு சொல்றாங்க. ஏன்னா உலகம் முழுக்க வந்து கப்பல்களில் பொருள் போயிட்டு இருக்கு, அமெரிக்காவை நோக்கி வருது, அமெரிக்காவிலிருந்து வெளில போகுது. அந்த பாதிப்பை நிப்பாட்டுறதுக்காக ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி trump என்ன பண்ண ஹோல்டு பண்றாரு மூணு மாசம். அந்த ஹோல்டு ஏன் பண்றாருன்னா நெகோசியேஷனுக்கு வா அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த மூன்று மாதங்கள்ல இந்திய அரசு போய் அங்க போய் நெகோசியேட் பண்ணி குறைக்கவே வரல. பக்கத்து நாடுகள் பாகிஸ்தான், பங்களாதேஷ், வியட்நாம், சின்ன சின்ன நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பதினாலு, பதிமூணு, பதினஞ்சு தான். நம்ம இருபத்தஞ்சு சதவீதம் போட்டிருக்காரு. அது மட்டுமா அபராதம் இருபத்தஞ்சு சதவீதம் போட்டிருக்காரு. ரெண்டு வாரம் மூணு வாரம் முன்னாடி இல்லைங்க, நம்ம trump
ஃபைனா இந்தியாவுக்கு?
டாக்ஸ் டாக்ஸ்
டாக்ஸ் ஃபைன் போட்டிருக்காரு, ஃபைன் போட்டிருக்காரு.
அதான் ஃபைன் ஃபைன் போடுறாங்க.
அபராதம்
ஏறக்க ஏறக்குறைய ஃபைன் தான் அது.
என்ன என்ன தப்பு செஞ்சோம்?
அபராதம் அபராதம் எதுக்கு போடுறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரஷ்யால இருந்து நீ வாங்காத அப்படிங்கிறாரு.
ம் ம்
ரஷ்யால இருந்து ஏன் இந்தியா வாங்குதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த நேட்டோ உலகம் முழுக்க உலகம் முழுக்க எல்லாம்
ரஷ்யால இருந்து இந்தியா வாங்கலையே, அம்பானி தானே வாங்குற. நம்ம வாங்கலையே, இந்தியாவின் முகமா அம்பானிகளும் அதானிகளும் தானே
வாங்குறாரு.
அவர் வேறு இவர்
இருக்கிறாங்க.
அது பார்த்து பார்க்கப்படாது
வேறு கிடையாது. நீங்க பிரிச்சுதான் பார்க்கப்படாது.
ஓ, இந்தியானா அவங்க தான்.
இல்ல,
ஆமா, எல்லாமே ஏர்போர்ட் முதற்கொண்டு வச்சிருக்காங்க, ரயில்வே ஸ்டேஷன் வச்சிருக்காங்க. எந்த தொழிலதிபர் ரயில்வே ஸ்டேஷன் வச்சிருக்காங்க உலகத்துல?
அதை வாங்கி அதை வாங்கி
ஆமா, அவங்க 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 வீட்டுல ஒரு கல்யாணம்னா இந்தியாவின் திருவிழா தானே அது.
இந்தியாவின் திருவிழா தானே.
அந்த பொருளை வாங்கி மாத்தி வைக்கிறாங்க சந்தையில. அதை விடுங்க. ஆஹ் அது பாத்தீங்கன்னா நூறு பில்லியன் டாலர் இந்தியா வருட வருடம் சேவ் பண்ணுது. அப்ப இந்தியா ஒரு காலம் இருந்து வெளில வராது. அது மட்டும் இல்ல, பிஃபோர் கோவிட் காலங்களில், பெருந்தொற்று காலத்துக்கு முன்னாடி trump என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வாங்கிக்கலாம் ரஷ்யாவில, தவறு இல்லை அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, ஒரு அறிக்கையை வந்துருச்சு, ரஷ்யாவிலிருந்து எந்தெந்த நாடுகள் எதாவது வாங்குறேன்னு சொல்றாரு. அமெரிக்காவும் இருக்கு. ஆனா இவருக்கு ஒரு கோவம், ஏன்னா ரஷ்யா வந்து ஒரு எதிரிங்கனால இவருக்கு கோவம் வாங்காதுன்னு சொல்லிட்டு
ரஷ்யாட்ட இருந்து ஐரோப்பிய நாடுகள் வாங்குதா?
பல நாடுகள் வாங்குது.
அப்புறம் ஏன் இந்தியா மட்டும் டார்கெட் பண்றாரு அவரு?
ஏன்னா அவர் இந்திய இந்தியாவில தான் அது வந்து காயின் பண்றாரு டுவெண்ட்டி மேஜர்.
மேஜர் மேஜர்
ஏன்னா பொதுவா பாத்தீங்கன்னா பொதுவா பொதுவா நம்ம
அதிகமாக நம்ம தான் வந்து வாங்குறோம்.
ஓகே ஓகே, அது ஐரோப்பிய நாடுகளோட நம்ம அதிகம் வாங்குறோமா?
நிறைய நம்ம கிட்டத்தட்ட நம்ம அறுபத்தஞ்சு பில்லியன் டாலர் வந்து நம்ம வந்து அமெரிக்கால இருந்து வாங்குறோம்.
அதாவது eighty five percent of petroleum product வந்து இம்போர்ட் பண்றோம் இந்தியாவை.
ஓ, ஆ ஆ
அதுல வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து இப்ப ரஷ்யா வந்து வாங்குறோம்.
அப்புறம் வாங்குறோம்,
அப்படிங்கும் போது மேஜர் நம்ம நாட்டுக்கு முக்கியமா நம்ம நாட்டுடைய பெட்ரோல் தேவை இருக்கு இல்லையா, பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய், ரேஷன் எல்லாத்துக்கும் வந்து எயிட்டி பர்சன்ட் பர்சன்ட் வந்து நம்ம இல்ல
மற்ற நாடுகளோட கூடயா நம்ம? ம் பாகிஸ்தான்லாம் வாங்குறதே இல்லை,
எல்லாம் வாங்குது.
பாகிஸ்தான் வாங்கினா பாப்புலேஷன் கூடிய நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு தேவைப்படுது, அதிகப்படியான அளவுல
தேவைப்படுதா?
அது எல்லாத்துக்கும் மேல நம்ம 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 சேவ் பண்ற பணம் நூறு பில்லியன் டாலர்,
வாங்குறோம்.
ம்
மிகப்பெரிய பணம். நீ வெளில போய் அந்த நேட்டோ ஒப்பந்தத்தின் பிரகாரம் வந்து பேரல் பேரலா டாலர் ரேட் குறைச்சி கொடுத்துருக்காங்க ரஷ்யா. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அவங்க ஏற்றவே இல்லை. அவன் நல்லதா போச்சு, அவன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். ரஷ்யா ரஷ்யா இருந்து அமெரிக்கா வாங்குது. ஆனா இது ட்ரம்புக்கு பிடிக்கல. அது மட்டும் இல்லை, ஆஹ் ரெண்டு வாரம் முன்னாடி பெரிய தொலைக்காட்சியில பேசும்போது திருப்பூர்ல இருந்து வந்து ஏற்றுமதி இறக்குமதியோட தலைவர் பேசுறாரு, இதனால பாதிப்பு இல்லைன்னு பேசுறாரு. நான் அதை மறுக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, கடந்த மூன்று மாத காலமாக ஈரோடு, திருப்பூர், கரூர், நாமக்கல், கோவையிலேருந்து எந்த பொருளும் வெளில போகல.
ஏன்னா விலை அதிகம், அதை வாங்க தயாரா இல்லை.
ம்.
இது மிக இது மிகப்பெரிய பாதிப்புல கொண்டு போய் விட்டுருன்னு சொன்னா அவங்க ஏத்துக்க தயாரா இல்லை.
டாக்ஸ்
ம்.
எங்க தான் சங்கியால் உள்ள இருக்கான். ஏன்னா இது வந்து மோடி அரசு தவறு பண்ணுது, மோடி அரசு குறைக்கல. இந்த நிமிடம் வரைக்கும் அவங்க வந்து ட்ரை பண்ணவே இல்லை. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க நெகோஷியேட் பண்ணோம் நெகோஷியேட் பண்ணோம் நெகோஷியேட் பண்ணி குறைச்சிருக்கலாம், குறைக்கல. என்ன சொல்றாங்கன்னா டெக்ஸ்டைல் மட்டும் நம்ம பண்ணல, நிறைய இது பண்றோங்கிறாங்க. டெக்ஸ்டைல் நம்ம நிறைய பண்றோம், அதுவும் நிறைய பண்றோம். குறிப்பா டைமண்ட்ஸ் பண்றோம், டெக்ஸ்டைல்ஸ் பண்றோம், லெதர் பண்றோம்.
அந்த தங்கத்தை தீட்டுறது இதெல்லாம் நிறைய.
A D artificial American diamond.
diamonds எல்லாம் பயங்கரமா விளையாடிடும்.
ஆ. ஆ.
அப்புறம் அது மட்டும் இல்லாம டெக்ஸ்டைல்ஸ் பண்றோம், லெதர் பண்றோம், கிராசரிஸ் பண்றோம், எக்கச்சக்கமா பண்றோம்.
ம்.
எங்க ஒன்று முக்கியமானது இந்தியா ஒரே நல்லது பண்ணிருக்குன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்க அரசாங்கம், அமெரிக்க அரசு என்ன பண்ணுதுன்னா டைரி ப்ராடக்ட்ஸை வந்து இந்தியாவில் செல் பண்ண ஆசைப்படுது. இந்தியா நோ சொல்லிடுச்சு.
ம்.
ஏன்னா இந்தியாவோட விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து இந்தியாவை நம்ம பாராட்டணும். ஏன்னா விட்டுட்டாங்கன்னா இப்போ இப்போ இந்தியாவில் வந்து கேஎஃப்சி, பர்கர் கிங், மெக்டானல்ட்ஸ் வந்துருச்சு இல்லைங்களா? அவங்க டைரி ப்ராடக்ட்ஸ் வந்து இங்கே வாங்க ஆரம்பிச்சிருவாங்க, யார்கிட்ட? அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸ். அப்போ நம்ம இந்தியா முழுக்க இருக்கிற விவசாய நாடுகள் வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிறத மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன்.
ம். கே கேஎஃப்சி தான் தீர்மானிக்கிற சக்தி ஆயிரும் இந்தியால.
அப் நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிற பாலை கொண்டு போய் நம்ம எங்கே வைப்போம்?
கேஎஃப்சி அந்த மாதிரி அமெரிக்க நிறுவனங்கள்.
நகரத்தில் வைப்போம் இல்லையா? கேஎஃப்சி வாங்கிப்பான், மெக்டானல்ட்ஸ் வாங்கிப்பான்,
ஆ ஓகே ஓகே.
ரெண்டாவது இந்தியாவே ஒரு விவசாய நாடு தானே.
பர்கர் கிங் வாங்கிப்பான். விவசாய நாடு தானே
நம்மளுடைய மெயின் மெயின் கோரே ஃபார்ம் தான்.
அது எம்என்சி கையில போற மாதிரி ஆயிரும் ஒரு
போயிடும். அதை இந்தியா மறுத்துருச்சு, போயிடுச்சு.
ஆல்மோஸ்ட் இப்ப பாதி போயிருச்சு. இப்ப ஆல்மோஸ்ட் இப்ப வந்து இப்ப பாலை வந்து என்ன செய்வாங்க, முந்தியெல்லாம் உங்க கிராமங்கள்ல பாலை வந்து இப்ப மாடு வளர்க்குறவங்க பாலை பீச்சு கொண்டு வந்து அந்த அங்க இருக்க சொசைட்டின்னு ஒன்று இருக்கும், அதுல கொடுத்து அதை வந்து வீட்டு வீட்டுக்கு கடைகளுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க.
குறிப்பா பால், டைரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கேன்சல் பண்ணிடுச்சு.
இப்ப என்ன பண்றாங்கன்னா கம்பெனி ஃபேக்டரியில வச்சுக்கக்கூடிய பாக்கெட்ல போடுறவன் மொத்தமா பர்ச்சேஸ் பண்ணிட்டு அதை வந்து அதை வந்து ப்ரோசீட் பண்ணி அதை வந்து பாக்கெட் போட்டு விற்கிறான். இப்ப மூணு கை மாறி வந்துருச்சு, மூணு கை மாறி வந்துருச்சு. நமக்கு வந்து வர்ற குவாலிட்டியான பாலும் கிடையாது, ரேட்டும் அதிகமாயிருச்சு. இப்ப அவன் உள்ள வந்தான்னா அவனுடைய பால், இப்ப நீங்க உதாரணத்துக்கு சிம்பிளா சொல்லாமே எல்லாருக்கும் புரியுற மாதிரி, அமெரிக்காவில பால் பீச்சு இந்தியாவுக்கு வருதுன்னு வச்சுங்க, கப்பல்ல வருதுன்னா குறைந்தபட்சம் ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் ஆகும்.
கண்டிப்பா. அது வரையும் பதப்படுத்தணும், பாதுகாக்கணும்.
பதப்படுத்தி ஃப்ரோசனை போட்டு கொண்டு வந்திருப்பான். நம்மள்ட்ட கை மாறி கை மாறி உள்ள வர்றப்ப நம்ம கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஒன்றரை மாசம் பாலை தான் குடிக்க போறோம்.
ம், ம், ம்.
அப்ப அது ஒரு உடலுக்கு கேடான விஷயம். ரெண்டாவது டிரான்ஸ்போர்ட்டிங். நம்மள்ட்ட நம்மள்ட்ட பால் வாங்குறத காட்டிலும் அங்கிருந்து பால் வாங்குறது, அமெரிக்கால இருந்து பால் வாங்கி குடிப்போமா?
தமிழ்நாட்டில், இந்தியாவில், தமிழ்நாட்டு தமிழ்நாடு மாதிரி பல மாநிலங்கள்ல நம்மள்ட்ட பால் நிறைய இருக்கு. நம்ம சப்ளை நம்ம நம்ம சப்ளை பண்றோம்.
இல்ல, நீங்க சொன்னதுல ஒரே ஒரு குறுக்கீடு, அவர் டைரி ப்ராடக்டை ஏன் இங்க உள்ள அலோவ் பண்ண மாட்டேங்கிறதுக்கு அதுல வந்து ஒரு அவருடைய சுயநலமும் இருக்கு.
ஆ சுயநலம் இருக்குங்க.
ஏன்னா குஜராத்துடைய மெயின் பிசினஸே வந்து பால் தான், டைரி ப்ராடக்ட் தான்.
என்ன இருக்கு? ஓ, டைரி ப்ராடக்ட்.
குஜரா குஜராத்திக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி.
அமுலா இருக்கட்டும், குஜராத்துக்கு பிரச்சனை, அமுல் கம்பெனிக்கு பிரச்சனை.
ஆ, ஆ.
அமுலுடைய இப்ப பாத்தீங்கன்னா சமீப காலமா பாத்தீங்கன்னா அமுல் ப்ராடக்ட் இந்தியா முழுக்க வந்துட்டாங்க.
ம்
எல்லா இடத்துலயும் ஆவின் அமுல் விஸ் ஆவின் விஸ் அமுல். அங்க இருக்கக்கூடிய கர்நாடகாவில வந்து கங்காவா ஏதோ ஒரு பால்
ஓ, இப்ப அமுலுக்கு போட்டியா கேஎஃப்சி வந்துடக்கூடாது.
அமுலுக்கு போட்டே இன்னொரு பால் கம்பெனி அமெரிக்கா கம்பெனி வந்துடக்கூடாது, அமெரிக்கன் கம்பெனி கிடையாது.
கேஎஃப்சின்னு கிடையாது, கேஎஃப்சி கிடையாது, அமெரிக்க நிறுவனங்கள்.
ஆ.
கேஎஃப்சி ஒன்லி வந்து அந்த ஃப்ரைட் சிக்கன் மட்டும் தான் போடுறான். கேஎஃப்சிங்கிறது கிங்டம் எப்படி ஆமா, அது ரெண்டு மூணு ப்ராடக்ட் தான் போறானுங்க.
இல்லை, அவன் சீஸ் யூஸ் பண்ணுவான், சீஸ் யூஸ் பண்ணுவான்.
டைரக்டான டைரி ப்ராடக்ட் வந்து குஜராத்ல இருந்து தான் நிறைய வருது.
ம்.
குஜராத்திகளுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுனால தான் அதை வந்து அலோவ் பண்றதுக்கு மாட்டேங்குது.
ம்.
அதுல வந்து சுயநலமும் இருக்குன்னு வச்சுங்க.
நிச்சயமா
ஆனாலும் ஒரு அது அது ஒரு நல்ல விஷயம்.
ஆனா என்னதான் அகண்ட பாரதம் பேசினாலும் இவங்க ரெண்டு பேருமே குஜராத்தியா தான் இருக்கிறாங்க.
இப்ப எடப்பாடி பழனிசாமி இப்ப எடப்பாடி பழனிசாமி இருந்தாரு முதலமைச்சரா இருந்தப்ப சேலத்துக்கு தான் முதலமைச்சரா இருந்தார்.
அது நாக்பூருக்கே அது கொஞ்சம் உறுத்தலா இருக்குல்ல. ஆ. ம்.
எந்த ப்ராடக்ட் எந்த திட்டம் வந்தாலும் சரி, சேலத்துல போகலாம், சேலத்துல பில்டிங்ன்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் குஜராத்தினுடைய இந்தியா பிரதமர், குஜராத்துக்காக வேலை செய்யக்கூடிய இந்திய பிரதமரா இருக்காங்க.
கரும்பு தேசத்தின் இரும்பு மனிதர் அப்படிதான்.
ஆமா, கரும்பு தேச இரும்பு மனிதர் மாதிரி குஜராத்தினுடைய பால் தேசத்தின் இரும்பு மனிதர்கள் இவங்க ரெண்டு பேரும்.
ஆ.
அப்படி
மோடியும் மோடியும் ட்ரம்ப்பும் நீண்ட நாள் நண்பர்கள் அப்படின்னு ஒரு இமேஜ் இருந்துச்சு.
ம்.
அது இந்த இதில் எடு எடுபடாம போயிடுச்சு.
ம்.
டேரிஃப்ல வந்து இவங்களால ஒரு சதவீதம் குறைக்க முடியாம போயிடுச்சு. இவங்க நினைச்சிருந்தாங்கன்னா பதினாலோ பதினஞ்சு ஆக்கியிருந்தாங்கன்னா பத்து சதவீதம் அதிகம், அது குறைக்க முடியாம போயிடுச்சு. அபராதம் போட்டது இன்னும் கை கை அது மட்டும் இல்லை, trump என்ன சொல்றாருன்னா பத்தொன்பது சதவீதம் போட்டார் பாகிஸ்தான் போடுறாரு. போட்டுட்டு who knows இந்த future we can buy, India can buy oil from Pakistan அப்படிங்கிறாரு.
ம்.
அது அனதர் வந்து ஒரு அவமானமா இருக்கு. இதுக்கெல்லாம் எந்த மறுப்புமே தெரிவிக்கல. பாராளுமன்றத்தில் பேசியிருக்கலாம், பிரமாதம் பேசியிருக்கலாம், மறுப்பு Twitter ல போட்டிருக்கலாம். என்னைக்கு பாகிஸ்தான் டெவலப் ஆகி என்னைக்கு ஆயில் சர்ச் பண்ணி நம்ம பாகிஸ்தான் ஏன் வாங்க போறோம், சவுதியில் அரபு நாடுகளை வாங்கிட்டு இருக்கோம், நம்ம யூரோப்ல வாங்கிட்டு இருக்கோம், ரஷ்யால வாங்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதுவும் trump இது பண்றாரு. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இந்தியாவில இருந்து நிறைய இளைஞர்கள் வந்து படிச்சு முடிச்சாங்க, வேலைக்கு போயிட்டான்.
ம்.
அமெரிக்காவில் பெரு நகரங்கள்ல வந்து உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பெரு நகரங்கள்ல Washington, Chicago, Boston, Atlanta, California, Los Angeles இந்த மாதிரி இடங்கள்ல இந்தியர்கள் நல்ல பெரிய வேலையில் இருக்காங்கல்ல, அது அவருக்கு பிடிக்கல. இத்தனைக்கும் இந்தியா இருக்குது ஒரு சதவீதம் தான் இருக்குது. குறிப்பா ஐ இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி நம்ம ஆதிக்கம் செலுத்துறதுனால தான் இந்த ஹெச்எம்ல கை வைக்கிறாரு, எஃப் ஒன்ல கை வைக்கிறாரு. நீங்க வந்து இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு படிக்க போற எண்ணிக்கை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? பதினோரு லட்சம் பேர். வருஷம் வருஷம் போற பதினோரு லட்சம் பேர். அது தமிழர்கள் எப்படியும் ஒரு லட்சம் பேர் போவான், குறைஞ்சது போவான். அப்போ அங்கே போய் படிச்சு முடிச்சுட்டு, ஹெச்என் படிச்சு முடிச்சு, எம்எஸ் படிச்சு முடிச்சுட்டு, எம்பிஏ படிச்சு முடிச்சுட்டு நல்ல வேலைக்கு போயிடுறான் இல்லையா? அதை இப்போ கை வச்சுட்டாரு. படிச்சு முடிச்சோன்னு வெளில போயிட்டுங்கிறாரு. இங்க இருக்கிற வங்கியில பதினோரு லட்சம் பேர் போறான் வருஷம் வருஷம் இந்தியர்கள் போறாங்க அமெரிக்காவுக்குள்ள.
கிட்டத்தட்ட பத்து லட்சம் மாணவர்கள், பதினோரு லட்சம் இந்தியர்கள். ம். ஆ.
இந்த ஓராண்டுகள் நாற்பது சதவீதம் குறைஞ்சிருச்சு. இந்த ஓராண்டுகள் மட்டும், இந்த ஆறு மாசத்துல மட்டும். இது புள்ளிவிவரம் சொல்லுது, நாசால புள்ளிவிவரம் சொல்லுது.
ம்.
அது மட்டும் இல்ல, அமெரிக்காவிற்கு வருகின்ற டூரிசம் இருக்குல்ல, நாற்பது சதவீதம் குறைஞ்சிருச்சு.
ம்.
பக்கத்து நாடு வந்து கனடா வந்து நட்பு நாடு, ரொம்ப அன்பான அன்பான ரெண்டு பேரும் நண்பர்கள். என்ன பண்ணிட்டாரு, அதை வந்து அடுத்த மாநிலம் மாத்துன்னு சொல்லிட்டாரு. ஐம்பத்தோராவது மாநிலம் மாத்துங்கிறாரு.
அமெரிக்காவின் ஒரு மாநிலம் அரியலூரோட சேர்த்து சேர்த்து கொடுத்தவர்.
அது ஒன்று. ரெண்டாவது, அது அது மட்டும் இல்லாம அந்த நாட்டோட அதிபர் வந்து கனடா பிரசிடென்ட் வந்து கவர்னர் அப்படின்னு சொல்லிட்டாரு.
பெரம்பலூர்.
ஆ.
அதை வந்து அமெரிக்கா கனடிய மக்கள் தாங்கிக்க முடியல. நீங்க நம்ப மாட்டீங்க ஜீவா, நம்ப மாட்டீங்க நீங்க. கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு வர ஃபிளைட்டு ரெண்டு மணி நேரம் ஃபிளைட், நயகராவிலிருந்து நியூயார்க்குள்ள வர ஃபிளைட்ல ஃபிளைட்ல யாருமே கிடையாது. கனடாவிலிருந்து மக்கள் உள்ள வரதே இல்லை அமெரிக்காவுக்கு. நீங்க எடுத்து பாருங்க எந்த புள்ளி விவரத்தையும். கடந்த ஆறு மாத காலமாக கனடிய மக்கள் அமெரிக்காக்குள்ள வருதில்லை.
ஆனா இதை என்ன பண்ணாங்கன்னா, அந்த கனடி இப்ப பிரசிடென்டா இருக்கிறவரு இதை வச்சுதான் எலெக்ஷனே பேஸ் பண்றாரு, வெற்றி பெறாரு.
வெற்றி வெற்றி பெறார் வெற்றி பெறாரு.
நம்ம நாடே போயிரும், நம்ம நாடே போயிரும், நம்ம நாடே இல்லைன்றார் இருந்தாலும் அதனால எங்களுக்கு ஓட்டு போடுங்க.
ம் அமெரிக்கா
அதை வந்து ஆயுதமா பயன்படுத்தி ஜெயிச்சிட்டார்.
ஜெயிச்சிட்டாரு ஜெயிச்சிட்டாரு. அது உண்மையும் கூட, மக்கள் ஓட்டு போட்டாங்க. ஏன்னா they took it so personal. ஏன்னா முதல் நாள் வரைக்கும் முதல் ஒபாமா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஏன் நோபல் பரிசு மேட்டர் வரேன், ஒபாமா பார்த்தீங்கன்னா அலைஸ் அலைஸும் வரல, பக்கத்து நாடுகளை நட்புறவா இருந்தாரு.
என்னோட நாடே போதே
எங்க போய் அவர்கிட்ட பேசி திறமை திறமை இருக்கு. அவர் அறிஞர் அண்ணாவை போல பேசி பேசி வெற்றி பெற்றவர் ஒபாமா அவர்கள். அவருக்கு வந்து நோபல் பரிசு தூக்கி கொடுத்தான்ல, அதை அவர் கேட்கல, அவன் கொடுத்தான். இது வரைக்கும் நோபல் பரிசு வரலாறு இருக்கு இல்லைங்களா, ரெக்கமெண்டேஷன் அதை பண்ணது கிடையாது.
ம்.
அவன் தான் முடிவு பண்ண. இப்போ பிசிக்ஸுக்கு யாரு, கெமிஸ்ட்ரிக்கு யாரு, சுவாலஜிக்கு யாரு, பாட்னிக்கு யாரு முடிவு பண்றது இல்லாம அந்த நார்வே நாட்டுல ஸ்வீடன்ல இருக்கிற ஊர் வந்து சமாதானத்துக்கான அமைதிக்கான தூதர் யார் தான் அவன் தான் முடிவு பண்ணுவான் இல்லையா. எனக்கு கூட எனக்கு கூட கேட்கிறாரு.
ம்.
பாகிஸ்தான் ஒரு குட்டி நாடு, வன்முறை நாடு பாகிஸ்தான். அவன் ரெக்கமெண்ட் பண்றான் நோபல் கமிட்டிக்கு, இவருக்கு அவார்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கமெண்ட் பண்றான்.
பாகிஸ்தான் ரெக்கமெண்ட் பண்றான்.
பல கண்ட்ரி ரெக்கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சு செஞ்சார் கமிட்டி. அதை மிரட்டிடுவான், நீங்க ஃபியூச்சர்ல
இந்த சின்ன கவுண்டர்ல விஜயகாந்த் இது கவுண்ட கவுண்டமணி வந்து தன்னுடைய தொழிலை ராஜினாமா செஞ்சிருவார். இனிமே இந்த கேவலமான ஊர்ல அவங்களோட துணியை நான் வெளுக்க மாட்டேன்னொன்னே செந்தில் வந்து அண்ணே உங்க பதவியை ராஜினாமா பண்ணிட்டீங்க, உங்க பதவியை நான் ஏத்துக்கிறேன். உடனே கவுண்டமணி என்ன உன்னை நம்பி யார் துணி போட்டானோட வடிவேல காப்பாய், இவன் ஒரே ஒரு கோணம் மட்டும் தானே இவன் கட்டிருப்பான், இவன் எப்படி உன்னை துணி போட்டான் அப்படிங்கிற மாதிரி trump எப்படியாவது என்னைய நோபல் பரிசு ஏற்றுக்கொள்ள வைங்க.
கூப்பிட்டு வர்றாரு.
சரி, அவர் வந்து எல்லாரும் வரமாட்டாருன்னு சொன்னாங்க, வந்துட்டாரு. குறிப்பா வந்து இந்த இந்த முறை வந்துட்டு அவர் வந்து வந்தேரிகளை வெளியேற்றினார், வெளியேற்றிட்டு இருக்காரு. மன ரீதியா வந்து இந்தியா அமெரிக்கா முழுக்க இருக்கிற இமிகிரன்ஸ் இஷ்யூ அவர் பேசுனதுனால தான் வெற்றி பெற்றாரு. அதுவே போதுமானது. அப்புறம் வந்து இந்தியா கண்ட்ரிஸ் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறாரு, இந்தியா அட்டாக் பண்றாரு, எல்லாம் ஓகே தான். ஆனா அந்த நோபல் பரிசு திருப்பி திருப்பி எனக்கு கொடு எனக்கு கொடுன்னு கேட்கறது ரசிக்கிற மாதிரி இல்லை.
இல்ல அவருக்கு
இல்ல எந்தெந்த நாடெல்லாம் அவருக்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னு சொல்றாங்க?
ஒரு ஒரு அஞ்சாறு கண்ட்ரி ஆல்ரெடி பாகிஸ்தான் பண்ணிடுச்சு, ஆப்கானிஸ்தான் பண்ணிருக்கேன் பார்த்து சொல்றேன் உங்களுக்கு, நிச்சயமா அஞ்சாறு கண்ட்ரி பண்ணிடுச்சு, ஆல்ரெடி ரெக்கமெண்ட் பண்ணிடுச்சு.
பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான். ம் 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 அப்ப பாகிஸ்தான்
விட்டா இந்தியாவும் விட்டா இந்தியாவும் பண்ணிடும், அவர் கொடுத்துருங்க.
இல்ல அதாவது அவருக்கு மேல ஒரு இமேஜ் இருக்கு. அதாவது ட்ரம்ப்பினுடைய வரலாறு எடுத்துட்டீங்கன்னா, trump வந்து ஆரம்பத்துல நிறைய அந்த கிளப், கேசினோ இந்த மாதிரி தொழில் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த தொழிலே நம்ம இருக்கிறோமே, நமக்கு ஒரு இமேஜ் வேணுங்கிறதுக்காக என்ன பண்ண டிவி ஷோ வந்து நடத்துறாரு. trump வந்து ஆரம்பத்துல வந்து ஒரு டிவி நிகழ்ச்சி நடத்துறாரு. அந்த டிவி நிகழ்ச்சி வந்து காமெடியா போகுது. காமெடியா போய் இவர் வந்து பவர் ஸ்டார் ரேஞ்சுக்கு இங்க வந்து மக்கள் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. எங்க அமெரிக்காவில் இவருடைய தொடக்கம் இப்படிதான். அப்ப இந்த மாதிரி போனோடனே காமெடியா நம்மளை பாக்குறாங்கல்ல, இதவே ஒரு முதலீடா வச்சு நம்ம அரசியலுக்கு போவோம் அப்படின்னு அரசியலுக்கு போறாரு.
இவர் முதல் முறை தேர்தல் பிரச்சார நடவடிக்கைலாம் பார்த்து அதிர்ந்துச்சு. ரொம்ப பொது வழியில கொஞ்சம் அநாகரிகமாலாம் நடந்துகிட்டாரு.
அது நான் நடந்துகிட்டாரு. அவர் வந்து பெண்கள் மேல தவறா நடந்துகிட்டாரு. என்ன தெரியுமா, அந்த அமெரிக்க மக்கள் மத்தியில வந்து கருப்பு இனம் வெள்ளை இனங்கிற அந்த பாகுபாடு நிறைய இருக்கு, மன ரீதியா
இன்னும் இருக்கு ரேசிசம்.
ரேசிஸ்
இருக்கு. ஆனா வெளில தெரியாது, இருக்கு.
ம்
நீங்களாம் நண்பர்களா இருப்போம், நீங்க வந்து கருப்பா இருப்பேன், நான் வெள்ளைக்காரனா இருப்பேன், உங்களை மதிக்க மாட்டேன், ஆனா அப்படியே கூடவே இருப்பேன், காமிச்சிக்க மாட்டேன்.
காமிச்சிக்க மாட்டேன். Hi, how are you?
ஆஹ் அந்த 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 நிற வரியை வந்து மன ரீதியா இருக்கிறத வந்து trump வந்து சரி பண்ணுவார்னு நினைச்சுதான் அவங்க வந்து நினைக்காம இவர் தான் அதை டெம்போ மெயின்டைன் பண்ணுவாருன்னு ஓட்டு போடுறாங்க அவங்க.
ம் ம்
அதுதான் பல தொலைக்காட்சியில பேசினேன். எதுக்கு ஏன் வந்து சென்ற முறை வந்து ஹில்லரி கிளின்டன் ஏன் வர முடியாம போயிடுச்சு, இந்த முறை வந்து ஏன் திருப்பி இவங்களும் கம கமலஹாசன்
ம் அது மட்டும் இல்லை, ஒரு பெரிய மேல் சாவனிஸ்ட் மைண்ட் செட்டும் அமெரிக்கால இருக்குன்றாங்க.
உலக வரலாற்றுல ஹிலரி கிளின்டனும் கமலா ஹாரிஸ் ஜெயிச்சிருந்தாங்கன்னா உலகத்துக்கு நற்செய்தியா போயிருந்திருக்கும்.
ம்.
உலக நாடுகளுக்கு இளைஞர்களுக்கு வந்து புத்து புத்துணர்வா இருந்திருக்கும்.
ஃபர்ஸ்ட் உமன் பிரசிடென்ட் இல்லையா?
ஆமா.
அதை ஏத்துக்க தயாரா இல்லை, வர முடியல வர முடியல.
இல்ல, இன்னைக்கு வரையும் அமெரிக்கால ஒரு பெண் அதிபராக முடியலன்னா, அவ்வளவு வளர்ந்த நாடுல இவ்வளவு ஆணாதிக்கமும் வெள்ளை நிற வெறியும் இருக்கு.
வல்லரசு நாடு, முற்போக்கு பேசக்கூடிய நாடு. ஆமா இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா.
ம், ம்.
அதனாலதான் அவர் ஓட்டு போட்டாங்க.
ம்.
அவர் வந்து அவர் வந்து அது மட்டும் இல்லை, இப்போ வந்து உதாரணம் பார்த்தீங்கன்னா உடல் ரீதியா ஏற்படுற மாற்றங்களுக்கு இயற்கையோட மாற்றம் இல்லையா? ஒரு ஆண் ஒரு பெண், ஆணும் இல்லாமல் பெண் இருப்பாங்க. அதை வந்து பேன் பண்றாரு முத நாளே முத நாளே பைபிள்ல வந்து சொல்லியிருக்கு ஒன்லி மேல் அண்ட் ஃபீமேல் அப்படிங்கிறாரு.
எல்ஜிபிடிக்கு வந்து அவன் பேன் பண்றான்.
அதுதான் ரசிக்கிறாங்க அந்த வெள்ளைக்கார மக்கள் ஏத்துக்கிறாங்க.
அதை ஏத்துக்கிறாங்க என்ன?
அது மட்டும் இல்லை, இப்போ வந்து ஒரு
இல்ல, அதுக்கு என்ன சொல்றாங்க, நிறைய ஆண்கள் போய் தங்களை பெண்களா மாத்திக்கிறாங்க, பெண்கள் போய் இந்த ஆபரேஷன், அது ஒரு பெரிய சர்வதேச நிறுவனங்களுடைய
இல்ல இதுல
அதெல்லாம் அதெல்லாம் அது
சலுகை அப்படின்னா
என்ன பெரிய இதுன்னா, எலன் மஸ்கினுடைய பையன் ஒரு பையன் எல்ஜிபிடிக்குள்ள இருக்கான்.
அது இண்டிவிஜுவல் லிபர்ட்டி. அது
ஓ ஓ எலான் மஸ்க் குட்டி பையனாச்சே அவனுக்கு. ஒரு மாதிரி ட்ரம்போட
இல்ல எலன் மஸ்க்
அவருக்கு பதிமூணு பசங்க, அவருக்கு
ட்ரம்போட ஓ அப்படியா?
பதிமூணு பசங்க அவருக்கு.
ஓ, நம்ம ஓட்டு லிஸ்ட் மாதிரி நாற்பத்தி ஒன்பது
அவருக்கு மூன்று திருமணம், அவரு மூன்று
ஒரே அட்ரஸ்ல பதிமூணு பேர் இருக்காங்க.
பிள்ளையா வருது.
அவரு மூன்று திருமணம்
அமெரிக்கால அப்படி சர்வசாரமா இருக்கும் போலயே.
ஆமா,
அவர் மூன்று திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அவருக்கு வந்து இந்த நீ சொல்ல கடைசி குழந்தை தான் வெள்ளை வெள்ளை மாறி கூட்டு போனாரு.
அந்த குட்டி பையனை.
அது அந்த ட்ரம்
அதுல ஒரு பையன் வந்து இந்த மாதிரி திருநங்கையா மாறிட்டான்.
ஓ,
அது வந்து ட்ரம்புக்கு கொஞ்சம் கட்டாகி அதுக்கு அந்த சட்டமே கொண்டு வந்தார். ஏன்னா அப்ப ரெண்டு பேரும் நண்பர்களா இருந்தாங்க.
திருநங்கையா மாறுறாங்களா இல்ல ஆண் பெண்ணா மாறுறா? அப்படி எப்படி மாறினா திருநங்கையா தான் மாற முடியுமா?
அது அவள அது வந்து அவங்களோட விருப்பம். நீங்க வந்து என்ன உணர்றீங்கன்னு பொறுத்து.
ஓ,
நீ ஆணா உணர்ந்தா ஆணா மாறிக்க, நீ பெண்
ஆனா அப்படி யாரும் நினைப்பாங்களாங்க, ஒரு ஆணா பிறந்தவன் பெண்ணா மாறணும், ஒரு பெண்ணா பிறந்த மெனக்கெட்டு.
அந்த உள் உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதான் அப்படிதான் சைக்காலஜி சொல்லுது.
ஓகே ஓகே, சைக்காலஜிக்கல் மாறுறாங்க.
இல்ல
சயின்டிபிக்கா என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய
ஹார்மோன் குறைபாடுகள்ன்றாங்க.
இல்ல, திருநங்கை திருநம்பி இஷ்யூ வேற.
ஆஹ் ஆமா
வலுக்கட்டாயமா போய் நான் மாறுறேன், அது அதுக்கு ஒரு மார்க்கெட் இருக்கு.
அது அது ரொம்ப ரொம்ப ரேரு, ரொம்ப ரேரு.
ஏன்னா நிறைய ஸ்போர்ட்ஸ் கோட்டால ஆணை விட பெண்ணுக்கு இது இருக்குனால அதுக்காக மாறிக்கிறேங்கிற மாதிரிலாம் சொல்றேன்.
கரெக்ட் கரெக்ட். அது ரொம்ப ரொம்ப ரேர்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப ரேர்.
அது உண்மையே, ரொம்ப ரேரா தான் பண்ணுவாங்க.
அங்கே வந்து ஈஸி அந்த ஆப்ரேஷன் பண்ணுறது, இங்கே வந்து கஷ்டமா இருக்குமா இருக்கும், போய் பண்ணிக்கிறாங்க நினைக்கிறேன்.
ஓகே.
அதனால ஆனால் அதை வந்து அறிவிக்கிறாரு, ஆண் பெண் மட்டும்தான் சொல்றாரு அவரு.
ஆ.
அது மட்டும் இல்லை, ஏற்கனவே உங்க உங்க தொலைக்காட்சி நான் பேசியிருக்கேன். வந்து ஒரு ஒரு மகளிர் வந்து பத்தொன்பது வயசு இருபது வயசு இருபத்தொரு வயசுலயோ காதலிச்சு திருமணம் பண்ணும்போது கரு விட்டுறான்னு வச்சுக்கோங்களேன், இந்த கரு வேணாம் அப்படின்னு கலைக்க உரிமை அவளுக்கு இருக்கா இல்லையா?
ம். ம், ம்.
அது கூடாதுங்கிறாரு.
ரொம்ப பழைய ஃபண்டமெண்டலிஸ்டா இருக்காரு.
டெமோ டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கும் ரிபப்ளிகன் பார்ட்டிக்கும் மூலம் என்னன்னு கேட்டீங்கன்னா, டெமோக்ராட்டிக் பார்ட்டி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டா, அது உன்னுடைய உரிமை, உனக்கு அந்த குழந்தை வேணாமா அதை ரிமூவ் பண்ணிடு, That's good அப்படின்னு சொல்லுது.
ம். ம். கண்டிப்பா சார்.
ஆனா ஆனா ரிபப்ளிகன் பார்ட்டி அதை அலோவ் பண்ணல.
ஆ ஆ சார், கொடுப்பீங்களா மாட்டீங்களா?
அது பைபிள் கொடுத்தது, ஜீசஸ் கொடுத்தது.
ட்ரம்ப்புக்கு நோபல் பரிசு கொடுப்பீங்களா மாட்டீங்களா? ட்ரம்ப்பை பத்தி விவரிச்சிட்டீங்க, அந்த மனிதனுக்கு தகுதி இருக்கா இல்லையா? கொடுப்பீங்களா மாட்டீங்களா?
அவர் தான் கேட்கிறாரு எனக்கே கொடுங்கன்னு.
ஆ.
அதாவது உலகத்திலேயே விருது எனக்கு கொடுங்கன்னு கேட்கிற ஒரே ஆள் இவராக தான் இருக்கிறாரு. அப்ப இவர் வந்து ஒரு இமேஜை பில்ட் பண்றாரு. இந்தியா உலகம் முழுவதும் நான் தான். இப்ப பிலிப்பைன்ஸ் கம்போடியா வார் நடந்துச்சு, அந்த வாரம் நான் தான் நிப்பாட்டின்றாரு.
ம். ம்.
இப்ப இந்தியா பாகிஸ்தான் வாரம் நான் தான் நிப்பாட்டினாரு. இப்ப பாத்தீங்கன்னா ukraine russia
ஓகே,
அதான் zelensky பேசிட்டாரு, putin பேசிட்டாரு.
வார், இதுல zelensky இப்ப நம்ம ட்ரம்ப்புடைய சந்திப்பு இருக்கு பாத்தீங்களா, இன்னைக்கு மார்னிங் நடந்திருக்கு.
இன்னைக்கு மார்னிங்.
நேத்து வந்து putin உம் அவர் சந்திச்சிருக்காங்க. putin வந்து தன்னுடைய நிலைப்பாட்டுல ஒரு இன்ச்சு ஒரு கமா புல் ஸ்டாப் கூட மாறல. நீங்க நேட்டோவில் வந்து சேரக்கூடாது ukraine, அந்த கரிமியா நாட்டுல வந்து நீங்க உரிமை கொண்டாடக்கூடாது. ரெண்டாவது நான் சொல்ற எல்லா கண்டிஷனும் ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் வார நிப்பாட்டுறேன். இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. இது இதுக்கெல்லாம் ஒத்துக்கன்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு zelensky யை கூப்பிட்டு சொல்றாரு, russia சொன்னதெல்லாம் ஒத்துக்கப்பா, பேசாம இருப்பா, எவ்வளவு நாளைக்கு தான் அடி வாங்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ரெண்டு வருஷம் கழிச்சு பண்றாங்க. இது முன்னாடியே பண்ணிருந்தாங்கன்னா இவ்வளவு பாதிப்பு இருந்திருக்காது. இப்ப என்னன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களால தாக்கு பிடிக்க முடியாம யூரோப்பிய யூனியன் ஃபண்ட் கொடுத்துச்சு, அமெரிக்கா ஃபண்ட் கொடுத்துச்சு, கனடா ஃபண்ட் கொடுத்துச்சு, நேட்டோ நாடுகள் சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாம் கொடுத்தும் கூட அன்னைக்கு நம்ம ukraine ஐ காப்பாற்ற, ukraine இன்னைக்கு சின்ன பின்னமா எலும்பு கூட இருக்கு.
இல்ல இவங்க தானே தூண்டி விட்டது ukraine ஐ. பணம் கொடுத்து ஆயுதம் கொடுத்து நேட்டோ படைகளை நிப்பாட்டி எல்லாமே தூண்டி விட்டு தான்.
ஒரு ஸ்டேஜுக்கு மேல கொடுக்க முடியல, ஒரு ஸ்டேஜுக்கு மேல கொடுக்க முடியல, போற முடிவு
ஆ இல்ல அவன் putin கேட்பான்ல, நீ பின்னாடி தான் நடத்துனேன்னு கேட்பான்ல.
இல்ல
அதுக்கு
சி பல ஆண்டுகளா பல சாரி பல ஆண்டுகளா பார்த்தீங்கன்னா அமெரிக்கா பண்ற தவறுன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவுக்கு வந்து எப்பயுமே இந்த வார் ப்ரௌட் இருக்கு.
இல்ல
ம்
நான் தான் வெற்றி பெறணும், நான் தான் வார் பெரியன்னு சொல்லிட்டு. அந்த அமெரிக்காவில் இருக்கிற முக்கியமான ஒரு தலைவர் வந்து ஐயா சொல்றவங்கள்ட்ட அவர் சொல்றாரு, திருப்பி நான் சொல்றேன், பெர்னி சாண்டர்ஸ் என்ன சொல்றாரு, பெர்னி சாண்டர்ஸ் என்ன சொல்றாருன்னா, zelensky வந்து பேச போனது ஒரு முக்கியமான விஷயம். அதே போலவே நெத்தன்யாகு இஸ்ரேலுக்கு பணம் தராதுங்கிறாரு. கிட்டத்தட்ட நானூறு பில்லியன் கொடுத்துருக்கு அமெரிக்கா. அந்த அந்த இஸ்ரேல் பாலஸ்தீன வார் இருக்கு இல்லைங்களா, அந்த வார்ல வந்து பாலஸ்தீன மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல, அதுக்கு முழுக்க காரணம் நெத்தன்யாகு. அது மட்டும் இல்லை, அந்த வாரோட எயிட்டி பர்சன்ட் ஃபண்ட் வந்து ஃப்ரம் அமெரிக்கா.
ம்
அப்ப என்ன கேட்கறாங்கன்னா, உள்நாட்டுல ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு, அமெரிக்கால வேலை திண்டாட்டம் இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இதை ஃபிக்ஸ் பண்ணாம பக்கத்து நாட்டில் இருக்கிற வாருக்கு நம்ம ஏன் பணம் தரணும்?
ம் ம்
அதே தான் ukraine உக்கும். சரி, எவ்வளவு எவ்வளவுதான் பணம் கொடு சுபேஷ் எவ்வளவுதான் பணம் கொடுத்துட்டே இருப்பீங்க நீங்க? வார் நிக்கிற மாதிரி தெரியல.
இல்ல trump trump ஒரு வார்த்தை சொன்னார். முதல் ஆட்சிக்கு வந்த பிறகு நான் வந்து ukraine உக்கு பணம் கொடுக்குறேன், அதனால எனக்கு என்ன பெனிஃபிட் கேட்டார்.
ம்
கரெக்ட்.
நான் பணம் உனக்கு கொடுக்குறேன்.
இல்ல அந்த நாட்டோட கனிம வளங்களை குறி வச்சு தான் நடந்தது அது ukraine.
இல்ல நீங்க அமெரிக்கான்னு எல்லாரும் வந்து ஒரு கற்பனை இருப்பாங்க. அமெரிக்காவிலே ஹோம்லெஸ் பீப்புள் இருக்காங்க, ரோட்டு வீடு எல்லாம் ரோட்ல படுத்து கிடந்து இருக்காங்க, கவர்மெண்ட் கொடுக்குற ஃபண்டை வாங்கி சாப்பிட்டு இருக்க ஆட்கள் இருக்காங்க. ஆனா அங்கெல்லாம் வேலை வேலை வெட்டி இல்லாத ஆட்கள் இருக்காங்க.
இந்தியனா அமெரிக்கானா ஒரு பெரிய பிம்பம் இருக்கு.
இதெல்லாம் வந்து அமெரிக்கா பிரச்சனையா இருக்கு.
நீங்க நம்ம ஆளுக்கு சொல்லுவாங்களா, ஏய் அமெரிக்கால பிச்சைக்காரன் கூட இங்கிலீஷ் பேசுறாங்க, அது மாதிரி அமெரிக்கா பத்தி ஒரு பிம்பம் இருக்கு.
அந்த கதை தான். இல்ல இதெல்லாம் உள்ள பிரச்சனையா இருக்கு. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த இஸ்ரேல் வார், இஸ்ரேல் பாலஸ்தீன் வாரை வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நடுநிலைவாதிகள், சமூகம் பேச சமூக நீதி பேசக்கூடிய ஆட்கள் எல்லாருமே எதிர்க்கிறாங்க. அதனாலதான் பல கல்லூரிகள்ல ப்ரொடெஸ்ட் நடக்குது, பொதுவெளியில் நடக்குது. எல்லாமே கிறிஸ்டின் தான்.
ம்
கிறிஸ்தவ மக்களே அங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான கிறிஸ்தவ மக்களை அந்த வாரை ஏத்துக்கல.
ம்
ஆஸ்திரேலியாவில போராட்டம் நடத்துறாங்க, அமெரிக்காவுக்குள்ள மக்கள் நடத்துறாங்க. இதெல்லாம் ரசிக்கல. அவங்க அமெரிக்கன் பீப்புளை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரியும், ரொம்ப ஒரு ஒரு லேசியான ஒரு ஜாலியான பீப்புள். அஞ்சு நாள் வேலை செய்யணும், ரெண்டு நாள் என்ஜாய் பண்ணணும், வாழ்க்கையில பெருசா சேர்த்து வச்சிடக்கூடாது, இருக்கிற வாழ்க்கையை.
ஆனா இவர் கடுமையான உழைப்பாளிங்க.
நீங்க வேற.
இல்ல இல்ல இவர் கடுமையான உழைப்பாளி.
இல்ல அவர் அங்க அவர் தான் கேட்கணும் நீங்க.
இவர் வந்து மாயவரத்துல இருந்து அங்க கடல் கடந்து போய் கடுமையான உழைப்பாளியாகி இன்னைக்கு வந்திருக்கிறாரு. இவர் வந்து பலர் வந்து இவர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம நடிகர் பன்னீர் புஷ்பங்களை ஒரு ஹீரோ நடிச்சிருந்தார்ல, அவர் பேர் என்னது, நதியாக்கு ஜோடிங்க
ராஜா.
ராஜா,
ராஜா. ராஜா இல்லைங்க, சுரேஷ்.
சுரேஷா,
இவரை பலர் வந்து சுரேஷ் தான் அவரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க.
அ.
சுரேஷோடைய ஹைட்டு இவர்.
இவர் அவர் இல்லை இவர் அப்படின்னு தமிழ் போட்டிருக்கு கீழே.
ஆமா, அவர் பல பேர் கேட்கறாங்க, என்னங்க இவரு அந்த பழைய நடிகர் இல்லைங்க, இவர்
ஆமா, சுரேஷ் இப்ப இந்த கெட்டப்ல தான் இருக்கிறாரு.
ம்.
நதியாவோட டூயட் பாடிக்கிட்டு இருந்தாரு அப்படிங்கிற பிம்பத்து வந்தாலும் கடுமையான உழைப்புல போய் வந்திருக்கிறாரு.
ம்.
கடல் கடந்து போய் நம்ம இனத்தின் மீது, நம்ம தாய்மொழியின் மீது அளவு கடந்த பற்று கொண்ட ஒரு சமூக நீதி சிந்தனையாளர். அதனால அமெரிக்கா இவரை பார்த்து உங்களுக்கு தெரியும்னு சொல்லாதீங்க, ஏன்னா இவர் அதுக்கு மாறானவர்.
இல்ல பொதுவா இல்ல ஜுபீர் சொல்றாருன்னா பொதுவா அமெரிக்கன்ஸ் வந்து they love what they do, they like what they do.
ம்.
அவங்க வந்து they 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 always and they pursue the passion.
ம். ம்.
அதனால அவங்களுக்கு வந்து பெரும்பான்மை மக்களுக்கு வார் பிடிக்கல.
ம்.
ஆனா பல பேர் வந்து வார் வேணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அதுதான் trump பண்ணிட்டு இருப்பாரு.
ம்.
அமெரிக்காவோட வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வாருக்கு போறது ஒரு முக்கியமான விஷயம்.
ம்.
அது வார காலங்களில் வெற்றி அடையணும், வெற்றி அடைஞ்சா அதை வச்சு தான் தேர்தல் ஜெயிச்சு வருவாங்க.
ம். ம்.
அதனால ஆனா இந்த ukraine வார் என்ன நல்லது, ஏன்னா உலக உலக மக்கள் தான் ஆசைப்படுறாங்க. குறிப்பா வந்து நம்ப மாட்டீங்க, லட்சக்கணக்கான குழந்தைகள் சாப்பிடலாம இருக்கு பாலஸ்தீனத்துல. அது அதை வந்து உலக சமுதாயம் பார்த்துக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா அது கொடுமை. அந்த படத்தை பார்க்க முடியலங்க.
ஆஹ் அதனால
ஒரு ஒரு நீங்க எல்லாரும் சமூக வலைதளங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நம்ம மக்களும் பார்த்துருப்பாங்க. ஒரு துருக்கி நாட்டு குறும்படமோ ஏதோ ஒன்று, டிவி ரிப்பேரா போயிருது.
ம்
நான் கூட ஷேர் பண்ணி வச்சிருந்தேன்.
ஆமா, நீங்க கூட ஷேர் பண்ணீங்க.
ம் ம் ம்
டிவி ரிப்பேரா போயிருது. அவங்க அப்பா ஃபாரினா இப்படி டிவியை என்னன்னு பார்க்குறான்.
ம் ம்
டிவிக்குள்ள ஃபுல்லா பன்னு, டிவிக்குள்ள அந்த ஓட்டையில பண்ணை போட்டிருக்காங்க. என்னன்னா பையனை பிடிச்சி திட்டுறான், அறிவு கெட்டவனே, டிவிக்குள்ள போய் பண்ணை போட்டிருக்கணும்னா அந்த பையன் வந்து குழந்தைங்க பசியால் அழுகிறத டிவியில பார்த்துருக்கு. அந்த குழந்தை அவங்களுக்கு அழுதுட்டு அந்த குழந்தைக்கு ஏதாவது கொடுக்கணுமே, நம்ம வீட்டில் தான் இவ்வளோ சாப்பாடு,
ம்.
ஒரு நிமிஷம் படம் தான் அது.
பிரெட்டை எடுத்து டிவிக்குள்ள புழுத்தி இந்த குழந்தைக்கு கொடுத்துருக்கோம், அந்த குழந்தைக்கு போயிரும் நினைச்சிருக்க அந்த குழந்தை. டயலாக்கே கிடையாதுங்க, பார்த்தவன் எல்லாம் அழுதுருவான்.
ஒரு நிமிஷம் தான் பல விருதுகளை வாங்கின ஒரு படம்.
என்ன மாதிரியான கான்செப்ட் அது, எவ்வளோ படம்.
இல்ல இப்ப என்னன்னா, இப்ப அமெரிக்கா தலையீட்டில் இந்த வாரம் நிப்பாட்டிருக்காங்கன்னா வார் முடிவுக்கு வந்திருக்குது அப்படிங்கிறத முதல் கட்டமா பார்க்கக்கூடிய விஷயம்.
ம்.
நல்ல விஷயம் தான், வரவேற்கக்கூடிய விஷயம் தான்.
ம்.
ஆனா இந்த வாரில் யார் வெற்றி பெற்றிருக்காங்கன்னு தான் முக்கியம்.
ம். ம்.
இப்ப இந்த வார் ukraine russia வார்ல putin தான் திரும்பி வெற்றி பெற்றிருக்காரு.
putin தான்.
அது இது பின்னாடி இருந்து நடத்தியது அமெரிக்காவாக இருந்தாலும் கூட அமெரிக்கா வேறு வழி இல்லாமல் putin பக்கத்து putin உடைய பேச்சை கேட்கக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு வந்துருச்சு.
ம். ம்.
அதுதான் யதார்த்தம்.
இப்போ நீங்க ஜம் ஜீவா, ஜம்மு காஷ்மீர்ல மூணு விதமான முஸ்லீம் இருக்காங்க.
ம்.
ஒரு முஸ்லீம் வந்து எனது தாய்நாடு இந்தியா அப்படின்னு சொல்ற ஒரு முஸ்லீம் இருக்காங்க.
ஆமா.
இன்னொரு முஸ்லீம் வந்து எனது தாய்நாடு பாகிஸ்தான் சொல்ற முஸ்லீம் இருக்காங்க. இன்னொரு முக்கியமான முஸ்லீம் யார் தெரியுமா? இது தனிநாடு. இந்த மாதிரி அதே மாதிரி தான் ukraine உக்கும். ukraineல மூணு விதமான ரஷ்யன்ஸ் இருக்காங்க. ஒரு ரஷ்யன்ஸ் வந்து russia தான் எனக்கு சொந்த நாடு அப்படின்னு சொல்லிருக்காங்க.
ம்.
இன்னொரு நாடு வந்து இல்ல இல்ல ukraine தான் சொல்ல இருக்காங்க இல்லையா. அதனால அந்த இஷ்யூ போயிட்டே இருக்கு. ஆனா என்னைக்கா இருந்தாலும் putin இருந்து எஸ்கேப் ஆக முடியாதுங்க. அது வந்து பெரும் பெரும் சக்தி.
ம்.
அது டேக் ஓவர் பண்ண விட மாட்டாங்க.
ம்.
ஆனா நம்ம வந்து சமாதானமா கொண்டு போன இவ்வளவு இழப்புகள் தேவையில்லை.
ம்.
ஏன்னா அவங்க ஆரம்பத்தில் நினைச்சாங்கன்னா ukraine வந்து ஒரு மாசம் போ, ரெண்டு மாசம், மூணு மாசம் போகணும்னு நினைச்சாங்கல்ல, இது மூணு வருஷம் அவங்க எதிர்பார்க்கல அவங்க.
கண்டிப்பா நம்ம அரசியல் சேட்டை அப்படிங்கிறது கடல் கடந்து போய் வேட்டையாடிட்டு வந்திருக்கு. ரெண்டு பேருமே நம்மளுடைய ஆண்டிப்பட்டியா இருந்தாலும், மாயவரமா இருந்தாலும், வாஷிங்டனா இருந்தாலும், டொரண்டோவா இருந்தாலும் தோண்டி எடுத்து செய்திகளை தரீங்க.
<laughs>
அது காரணம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சமூகத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு அக்கறை, அது தொடர்பான தேடல் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு ஹைப்பர் லோக்கல் பாலிடிக்ஸ்லேருந்து geo politics, national politics, international politics ரெண்டுலேயுமே ஆர்வம் இருக்குது.
<laughs> ம்.
உங்களுடைய நான் உங்கள் ரெண்டு பேருடைய கருத்துக்களை நான் பார்த்தது ரெண்டு பேருக்குமே தரவுகள் செய்து தெரிந்திருக்கிறது என்பதை தாண்டி ஒரு ஒரு நிம்மதி கிடைக்கணும், இது ஒரு தீர்வு கிடைக்கணும் மக்களுக்கு அப்படிங்கிற அந்த ஒரு சமூக நோக்கமும் இருந்தது.
ம்.
நம்ம நிகழ்ச்சிகள் மூலமாக நம்ம மக்கள்கிட்ட அதை தான் தொடர்ந்து கடத்துறோம். நாங்கள் செய்திகள் தரோம், தரவுகள் தரோம், விவரங்கள் தரோம், வரலாறு சொல்கிறோம். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு மனித குல மேம்பாட்டுக்காக, மாற்றத்திற்காக பாடுபடணும், எல்லாரும் சிந்திக்கணும், அப்படிப்பட்ட நபர்களாக வரணும். அதற்கு நம்முடைய ஜீவா டுடே நேர்காணல்கள் உதவும். அந்த வகையில் நாம் எடுத்துக்கூடிய இந்த அரசியல் சேட்டை, அரசியல் வேட்டையும் அதற்கான பங்களிப்பை செய்யும். அதில் நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப முதன்மையாக இருக்கீங்க. பாப்போம் அடுத்த வேட்டை சேட்டை எதுலேருந்து தொடங்கி எதில் போய் முடிய போகுதுன்னு தெரில. நான் தலையை திருப்பிக்கிட்டே இருக்கிறேன். இங்கிட்டு இங்கிட்டு போய் அமெரிக்கா, டொரண்டோ போறீங்க, காசா போறீங்க,
<laughs>
<laughs>
பாலஸ்தீன் போறீங்க, பாகிஸ்தான்ங்கிறீங்க, முனீருங்கிறீங்க, ஆப்கானிஸ்தான்ங்கிறீங்க, டக்குன்னு மோடிக்கு வந்துடுறீங்க, பதினொரு லட்சம் இந்தியர்கள் வெளியேற்றாங்கிறீங்க, டக்கு டக்கு டக்குன்னு திருப்பூர்ல இருந்து இவர் பாட்டுக்கு அமெரிக்கா போயிடுறாரு, நீங்க டக்குன்னு பாகிஸ்தான் வரீங்க, அவர் வந்து அவர் காசா போறாரு.
<laughs> ம்.
ஸோ நிறைய செய்திகள் ரொம்ப நுட்பமாக இருந்தது. இந்த கான்செப்ட், இந்த கலவையான ஒரு விவாத முறைங்கிறது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வேட்டை சேட்டையில மீண்டும் நாம் மூவரும் சந்திப்போம்.
மிக்க நன்றி.